பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 32, இறை வார்த்தை 40. நான் அவர்களோடு என்றும் நிலைத்திருக்கும் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொள்வேன். எனவே அவர்களுக்கு நன்மை செய்ய நான் தவற மாட்டேன். என்னை பற்றிய அச்சத்தை அவர்களது இதயத்தில் பதிய வைப்பேன். இதனால் அவர்கள் என்னை விட்டு விலகி செல்ல மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. காலை பொழுதிலே எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உமது அன்பு பிள்ளைகளாக உருமாற்றி உரிமைக்குரிய அனைத்தையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் பரிசுத்தமாய் இருப்பதை போல் நாங்களும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று அனுதினமும் எங்களுடைய உள்ளத்தில் கடந்து வருகின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். உமது வார்த்தைகளை கேட்டு நல் வழியில் நடக்க வேண்டும் என்பதற்காக உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நீ எங்களுக்கு தகப்பனாகவும் நல்ல ஒரு ஆயராகவும் எங்களை வழி நடத்தக்கூடிய நல்ல ஒரு அரசராகவும் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்கள் அனைவரையும் உமது மக்களாக நீர் உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கிறபடினால் உம்முடைய பெயரை இம்மானுவேல் என்று அறிக்கையிட்டு அவற்றை நாங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லி ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே எங்களுக்குள் ஒரு அமைதி கடந்து வருகின்றது, எங்களுக்குள் ஒரு தைரியம் கடந்து வருகின்றது. என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை வழிநடத்துகின்றார், என்னுடைய மன்றாட்டுக்கு செவி சாய்க்கின்றார், மாபெரும் செயல்களையும் மறை பொருள்களையும் எங்களுக்கு தருகின்றார் என்கின்ற ஒரு உள்ளார்ந்த எண்ணம் எங்களுக்குள் வருகிறது சுவாமி. இவை அனைத்தையும் தந்திருப்பது நீர்தான் என்பதை விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து உமது வார்த்தையின்படி வாழ எங்களை பழக்குவித்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே ஆவலோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்று என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு மகளாக நாங்கள் உருவாகிட எங்களோடு கூட இருந்து வழிநடத்தும் சுவாமி.
ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் செய்த பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றங்களை புரிந்தோம், உம்முடைய குரலுக்கு செவி சாய்க்காமல் ஏனோ தானோ என்று அலைந்தோம், உலகத்திற்கு பின்பாக கடந்து சென்று என் ஆண்டவர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். எங்களுக்கு எதிராக சாத்தான் செயல்படக்கூடிய வேளையிலே சாத்தானோடு கை கோர்த்து தீமையான காரியங்களை அநேக மக்களுக்கு செய்திருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் தீமை அனைத்திலும் இருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுக்கின்றீர். உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுகின்றீர். நாங்கள் தீமை செய்யக்கூடிய நேரத்திலே உமது முகத்தை எங்களிடம் இருந்து திருப்பிக் கொள்கின்றீர். ஆண்டவரே, இன்னொரு முறை உமது முகத்தின் ஒளியை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுவீராக. உமது கல்வாரி ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்றும் கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் அப்பா. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு ஒரு நல்ல காரியங்களை செய்ய முடியும். மனிதர்களால் எங்களுக்கு எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாது. இனி தீமை செய்ய மாட்டேன், இனி தவறு செய்ய மாட்டேன், மற்றவர்களை காயப்படுத்த மாட்டேன், மற்றவர்களை வேதனைப்படுத்த மாட்டேன், எல்லோரையும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் பாவங்களை அறிக்கையிட்டு அனுதினமும் மன்றாடுகிறார்களோ அவர்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் நனைத்து அவர்களை புனிதராக புனிதையாக நீர் ஒவ்வொரு நாளும் உருமாற்றிக் கொண்டு இருக்கின்றீரே. இந்த நாளிலும் தகப்பனே, அதே செயல்களை நீர் செய்கின்றீர். பிள்ளைகளை கழுவி சுத்திகரித்து இருக்கின்றீர். இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே. ஆண்டவரே, உம்மை பற்றிய அச்சத்தை எங்களுடைய இதயத்தில் நீர் பதிய வைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை விட்டு நாங்கள் வழி விலகி சென்று விடாதபடி அனுதினமும் கோழிகள் தன்னுடைய குஞ்சிகளை இறக்கைகளின் கீழ் வைத்து பாதுகாப்பதை போல் உம்மிடம் அடைக்கலம் தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் பாதுகாத்து கொண்டு இருக்கிறீரே சுவாமி. உம்மை தவிர எங்களுக்கு வேறெந்த ஆதரவும் கிடையாது ஆண்டவரே. உம்மை மட்டுமே நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கடந்து வந்து ஒரு அற்புதங்களை செய்திடுவீராக. ஆண்டவரே, புனிதத்தில் வாழ வேண்டும், புனிதராக வாழ வேண்டும், புனிதையாக வாழ வேண்டும். தீமையான செயல்கள் எங்களுக்கு தேவை இல்லை என்கின்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ சோதனைகளும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நெருக்கங்களும் வந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள் ஆண்டவரே விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவருடைய மன்றாட்டு உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக.
ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் அப்பா, எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 55வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையிலே, ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று. ஆம் தகப்பனே, நீர் அண்மையில் இருக்கும் பொழுதே உம்மை நோக்கி மன்றாடவும் ஆண்டவரே உம்மை காண்பதற்கு வாய்ப்பை இந்த நாளில் கொடுத்திருக்கின்றீர். உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் வெறும் கையோடு இந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விடாதபடி என் ஆண்டவர் என்னை மன்னித்திருக்கின்றார். மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இறை ஆசீர்வாதத்தோடு நான் இந்த நாளை ஆரம்பிப்பேன் என்று சொல்லி யார் யாரெல்லாம் உமது திரு சமூகத்தில் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறார்களோ பிள்ளைகளுடைய ஜெபத்தை நீர் கேட்பீராக. மழையும் பனியும் வானத்தில் இருந்து இறங்கி வருகின்றது, அவை நிலத்தை நனைத்து முளை அரும்பி வளர செய்து விதைப்பவனுக்கு விதையையும் உண்பவனுக்கு உணவையும் கொடுக்காமல் அங்கு திரும்பி செல்வது இல்லை என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே இடைவிடாமல் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை கேட்கின்றீர், எல்லாருடைய தீமையான அக்கிரமங்களை எடுத்து மாற்றுகின்றீர். ஏனென்றால் எங்களுக்காக மரித்து எங்களுக்காக உயிர்த்து எங்களுக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மெய்யான தெய்வம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் அது நீர் மட்டுமே என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். உம்மை தவிர எங்களுக்கு வேறு எந்த ஆதரவும் கிடையாது தகப்பனே. எங்களுக்கு எல்லாமாய் இருக்கக்கூடிய மெய்யான தெய்வம் நீராக இருக்கின்றீர். உண்மையுள்ள தெய்வமாகவும் நாங்கள் பாவம் செய்யக்கூடிய நேரத்திலே எங்களை கண்டித்து தண்டித்து திருத்தி மீண்டும் எங்களை உமது திரு சமூகத்தில் அழைத்து வரக்கூடிய அன்பு தகப்பனாக இருக்கிறபடியினால் அநேக மக்கள் மனம் மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, நீர் கைவிட்டு விட்டீர் என்றால் எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் வாழ முடியாது. நீர் எங்களை விட்டு கடந்து சென்று விட்டீர் என்றால் எங்களால் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஆண்டவரே, இதோ முழு உள்ளத்தோடு தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன், வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன், இடைவிடாமல் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய உடலில் உள்ள அனைத்து நோய்களும் மாறும்படியாக உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொருவர் மீது ஊற்றப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட உம்மிடம் திரும்பி திருந்தி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நீர் ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தகப்பனே. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, நீர் எங்களுக்காக இடைவிடாமல் பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்து உமது மகனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.